ಪ್ರಾತಃ ಕಾಲದ ನಿದ್ರೆ ಪರಿಹರಿಸಿ ಹರಿಸ್ಮರಿಸಿ ನಾಥ ಗೋವಿಂದಗೆ ಪ್ರದಕ್ಷಿಣೆ ಪ್ರೀತಿಯೊಳು ಅತಿಥಿ ಪೂಜೆ ಪುರಾಣಶಾಸ್ತ್ರವ ಕೇಳಿ ನಾಥ ಶ್ರೀ ಪುರಂದರ ವಿಠ್ಠಲಗೆ ನಮೋ ಎನ್ನೋ.
ஸ்ரீ குருப்யோ நமக. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். சேலம் பாலாஜி அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் வழக்கம் அப்படிங்கிறதுல 156வது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. மேன்மேலும் இது போலவே ஆதரவு தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த எபிசோடை நான் தொடங்குகிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா, இந்த தடவை என்ன பண்ணியிருக்கோம்னா, பாடல்கள் யாராட்ட அதாவது ஒரு சீரியஸான பாடலாக போடாமல் பாடகர்களை கேட்கறது, உங்களுக்கு என்ன பாட்டு பிடிச்சிருக்கோ அந்த பாட்டை கொடுங்கன்னு அவங்க கொடுக்குற பாட்டை நம்ம போடுறோம். அது மாதிரி தடவை இப்போ சாய்ஸ் வந்து எப்பவுமே பாடல்களுக்கு நாம பாடலுடைய சாய்ஸை கொடுத்துட்டு இருந்தோம். இந்த பாடலே பாடி கொடுங்க, அந்த பாடலே பாடி கொடுங்கன்னு அந்தந்த அக்கேஷனுக்கு தகுந்த மாதிரி. இந்த தடவை என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு ஃப்ரீ ஹேண்ட், பாடல்களுக்கு ஃப்ரீ ஹேண்டு, எல்லாரையும் யார் யாரெல்லாம் நம்மகிட்ட ரெகுலராக பாடுறாங்களோ அவங்கள கூப்பிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன பாட்டு பிடிக்குமோ அந்த பாட்டை பாடி அனுப்புங்கன்னு சொல்லுறத அவங்க பாடி அனுப்புகிற பாட்டுக்கு அர்த்தம் சொல்லிட்டு இருக்கோம். அதனால என்ன ஆகுதுன்னா, ஒரு சின்ன ட்ராபேக் என்னன்னாக்கா, எல்லாம் சிறிய பாடல்களை பாடி கொடுத்து விடுகிறார்கள். அதனால என்ன பண்ணுதுன்னா, நம்மளுக்கு பாடல்கள் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சு போய்டும். நம்ம எப்பவுமே 15 நிமிடத்துக்கு மேலே வீடியோ போடுறதில்லை, இது இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே முடியக்கூடியது ஒரு இது. அந்த வகையில் இந்த தடவை என்ன பாட்டு எடுத்துகிட்டு இருக்கோம்னா, பாரதி தேவிய நெனெநெனெ நிறுத்த பக்தி இது மனே மனே அப்படிங்கிற பாடல் தான் எடுத்துகிட்டு இருக்கோம். இதை வந்து பெங்களூரை சேர்ந்த திரு வி ராகவேந்திரன் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். இந்த வி ராகவேந்திரன் பார்த்தீங்கன்னா, இவரும் ஒரு பன்முக வித்தகர். இவர் அருமையாக பாடக்கூடியவர். ராகங்களை ஈஸியாக கண்டுபிடிச்சு சொல்லுவார். எந்த ராகத்தில் பாட்டு வந்தாலும் கண்டுபிடிச்சு சொல்லுவார். பாடல்கள் நிறைய, ஆல்பங்கள் நிறைய எழுதியிருக்கார். நிறைய ஆல்பங்களுக்கு பாட்டு எழுதியிருக்கார் இவர். நிறைய ஆல்பங்கள், சிம்பனி கம்பெனிக்காக நிறைய ஆல்பங்களுக்கு நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார். ஸோ அதனால் ஒரு அருமையான கவிஞர் இவர். அவர் இந்த தடவை இந்த பாடலை பாடி கொடுத்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாடல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதி தேவியை போற்றி பாடிய ஒரு புரந்தரதாசர் பாடிய ஒரு பாடல். இந்த பாரதி தேவி அப்படிங்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதில் ஒரு சின்ன இது இருக்கும். மத்துவ மத சித்தாந்தங்களுக்கும் மற்ற சித்தாந்தங்களுக்கும் சில வித்தியாசம் உண்டு. பாரதி என்பவள் முக்கிய பிராண தேவரும்பாங்க, அதாவது வாயுதேவர், வாயுதேவருடைய பத்தினி ஆவாள். இந்த மத்துவ சித்தாந்தத்தை எடுத்துக்கிட்டிங்கனாக்கா, இதில் இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா அவன் தாரதமியம் சொல்லுவாங்க. ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு தேவதைகளுக்கும் அவர்களுக்கான படிநிலைகள் உண்டு. இவருக்கு அப்புறம் அவர், அவருக்கு அப்புறம் அவர், அவருக்கு அப்புறம் அவர் அப்படின்னு எல்லாரும் ஒவ்வொரு படிநிலையில இருக்க மாட்டாங்க. ஒரு படிநிலையில 2-3 தெய்வங்கள் இருக்கும், அதுவும் இருக்கும். ஆனால் தெய்வங்களுக்கு இடையே வேறுபாடு உண்டு. அவர்களுடைய இருக்கும் குணங்களுக்கான வேறுபாடுகள் உண்டு, அவருடைய சக்திக்கான வேறுபாடுகள் உண்டு. அந்த மாதிரி வேறுபாடுகள் இருக்கும். முழு முதற் கடவுள்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீஹரி தான். ஹரி சர்வோத்தமன், ஹரிதான் எல்லாவற்றும் உத்தமமானவன். அவர் தான், அதை விட பெரிய யாருமே கிடையாது. அதே மாதிரி ஜீவன்களிலே உத்தமமானவன் ஹரி, வாயு, வாயு ஜீவோத்தமன், அவ்வளோதான். இதுதான் வந்து மத்துவ மத சித்தாந்தமே இதுதான். இது மேலே பார்த்தீங்கன்னாக்கா இந்த படிநிலைகளும் உறவுகளும் மாறுபடும். அதாவது இந்த ஸ்ரீஹரி தான் முதல் முதல் சிருஷ்டியை செய்தார் அப்படின்னு சொல்றாங்க. முதன் முதலாக சூக்ஷ்ம ரூபத்திலே சிருஷ்டியை செய்தவர் வந்து சூக்ஷ்ம சிருஷ்டிம்பாங்க. அதை செய்தவர் வந்து ஸ்ரீஹரி. அவர் தான் என்ன பண்றாரு, பிரம்மன், முக்கிய பிராணர், பாரதி, அதுக்கப்புறம் வந்து வாணி, இவர்களையெல்லாம் உண்டாக்குகிறார். அவர்களெல்லாம் வந்து தான் அதுலேருந்து வந்த பிரம்மா தான் வந்து இந்த அகிலத்தையும் உண்டாக்க ஆரம்பிக்கிறார். அவர் தான் வந்து இந்த பிரம்மாண்டத்தை படைக்க ஆரம்பிக்கிறார். அதனால பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீ விஷ்ணுடைய மகன் தான் அவருடைய தொப்புளிலிருந்தே தோன்றியவர் பிரம்மன், அவருடைய மகனாக கருதப்படுகிறார். அவருடைய மகனாகத்தான் வந்து ருத்ரதேவர் எனப்படும் சிவன் கருதப்படுகிறார். ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஹரியோடைய பேரனாக கருதப்படுகிறார் இவர் ஈஸ்வரன், ருத்ரதேவரும்பாங்க. இதில் வந்து ருத்ரதேவர்னு சொல்லுவாங்க அவரை. இவருடைய படைநிலை பார்த்தீங்கன்னா கீழே வரும். இவர் வந்து அடுத்த படைநிலையில் இருக்க மாட்டார். ஃபர்ஸ்ட்டு ஸ்ரீஹரி இருப்பார், அதுக்கு அடுத்த நிலைமையில் லட்சுமி இருப்பார், அதுக்கு அடுத்த நிலையில் பிரம்மா இருப்பார், அதுக்கு அடுத்த நிலையில் முக்கிய பிராணர் இருப்பார், அப்புறம் வந்து கருடன், சேஷன், அதுக்கு பிறகு ருத்ரன், இது மாதிரி வரும். இது மாதிரி படிநிலைகள் வரும் அதில். அதே மாதிரி பாரதி தேவி, வாணி தேவி, இவங்கெல்லாம் ஒரே படிநிலையில் இருப்பவர்கள். அந்த ஒரே கக்ஷான்னு சொல்லுவாங்க கன்னடத்தில், அதே நிலையில் இருப்பவர்கள். இந்த பாரதி தேவி, அதாவது இந்த வாயுதேவன் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து இந்த பஞ்சபூதங்களில் ஒன்றாக இருக்கிறவரோ அல்லது இந்திரனுடைய சபையில் இருக்கிற அக்னி வாயு அந்த வாயுதேவன் கிடையாது. இந்த வாயுதேவருக்கு வந்து முக்கிய பிராணர் என்று பெயர். அதாவது பஞ்ச வாயு இருக்கும் இல்லையா, பிராண, அபான, சமான, உதான, வியான அப்படின்னு வாயுகள் இருக்கிறது இல்லையா. இந்த ஐந்து வாயுகளும் கட்டுப்படுத்தக்கூடியவர் இவர் தான். நமது உடலில் இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த ஐந்து வகை வாயுகளும் கட்டுப்படுத்தக்கூடிய இவர் தான். அதனால தான் அவருக்கு வந்து முக்கிய பிராணர்னு பேர், பிராணதேவர்னு சொல்லுவாங்க. அவருடைய மனைவி தான் இந்த பாரதி தேவி. அதனால தான் மத்வ சித்தாந்தத்தில் எது சொன்னாலும் முக்கிய பிராணாந்தர்கத்தை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. முக்கியமாக அவர் தான் வாயுதேவன் தான் வந்து ஜீவோத்தமன், ஜீவன்களிலே உத்தமமானவர். ஸோ அவருடைய மனைவியான இந்த பாரதி தேவியை போற்றி இந்த புரந்தரதாசர் பாடுகிற ஒரு பாடலை தான் நாம் இந்த முறை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். வாங்க, இப்போ நாம் வந்து திரு வி ராகவேந்திரன் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம்.
பாரதி தேவிய நே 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 நே, பாரதி தேவிய நே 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 நே, ನಿರುತ ಬಕುತಿದು ಮನೆ ಮನೆ, பாரதி தேவிய நே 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 நே, ನಿರುತ ಬಕುತಿದು ಮನೆ ಮನೆ, பாரதி தேவிய நே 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 நே. ஏ ಮಾರುತನ ತಾಂಗಿ ಮಾರುತನ ತಾಂಗಿ ಸುಖದಿ ಕೋಮಲಾಂಗಿ ಮಾರುತನ ತಾಗಿ ಸುಚರಿತ ಕೋಮಲಾಂಗಿ ಮಾರುತನ ತಾಗಿ ಸುಚರಿತ ಕೋಮಲಾಂಗಿ ಸಾರಸಾಕ್ಷಿ ಕೃಪಾಂಗಿ ಅಪಾಂಗಿ ಸಾರಸಾಕ್ಷಿ ಕೃಪಾಂಗಿ ಅಪಾಂಗಿ பாரதி தேவிய நே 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 ನಿರುತ ಬಕುತಿದು ಮನೆ ಮನೆ பாரதி தேவிய நே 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 நே. ஏ ಕಿಂಕಿಣಿ ಕಿಣಿ ಪಾದ ಕಿಂಕಿಣಿ ಕಿಣಿ ಪಾದ ಪಂಕಜ ನೂಪುರ ಕಿಂಕಿಣಿ ಕಿಣಿ ಪಾದ ಪಂಕಜ ನೂಪುರ ಕಂಕಣ ಕುಂಡಲ ಅಲಂಕೃತ ದೇಹ ಕಿಂಕಿಣಿ ಕಿಣಿ ಪಾದ ಪಂಕಜ ನೂಪುರ ಕಂಕಣ ಕುಂಡಲ ಅಲಂಕೃತ ದೇಹ ಶಂಕರ ಸುರವರ ಶಂಕರ ಸುರವರಂ ವಂದಿತ ಕರಣೇ ಶಂಕರ ಸುರವರಂ ವಂದಿತ ಕರಣೇ ಶಂಕರ ಸುರವರಂ ವಂದಿತ ಕರಣೇ ಕಿಂಕಿಣಿ ಪುರಂದರ ವಿಠಲನ ಕರುಣೆ ಕಿಂಕಿಣಿ ಪುರಂದರ ವಿಠಲನ ಕರುಣೆ ಕಿಂಕಿಣಿ ಪುರಂದರ ವಿಠಲನ ಕರುಣೆ பாரதி தேவிய நே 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 ನಿರುತ ಬಕುತಿದು ಮನೆ ಮನೆ பாரதி தேவிய நே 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 நே.
திரு VR, அவர் அன்பாக VR என்று அழைக்கப்படுகிறார் அவர் எப்பவுமே. ஸோ we Raghavendran அவர்கள் இந்த பாடலை மிக அருமையாக பாடி கொடுத்திருந்தார். அவருக்கு என்னுடைய நன்றியும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போலவே அவர் நமக்கு எப்பொழுதெல்லாம் கேட்கிறோமோ அப்பொழுதெல்லாம் பாடி கொடுத்து உதவி பெற வேண்டும் என்றும் நான் இப்போ இந்த ஒரு தருணத்தில் அவரை கேட்டுக்கொள்கிறேன். பாரதி தேவிய நெனெ நெனெ நிருத்த பக்தி இது மனே மனே. என்ன சொல்றாரு, அந்த பாரதி தேவி இருக்கிற முக்கிய பிராணரின் மனைவியான அந்த பாரதி தேவியை நீங்கள் எப்பொழுதும் நினையுங்கள், நிறுத்த பக்தி செய்யுங்கள். நித்தியம் வீடு வீடுகளும் ஒவ்வொரு வீடு இல்லங்களிலுமே நித்தியம் பக்தி செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு தெய்வம் பார்த்தீங்கன்னா இந்த பாரதி தேவி அப்படின்னு சொல்றாரு. இப்போ பாடலுடைய சரணத்துக்கு போவோம். மாருத்தன அர்த்தாங்கி மாருத்தனாங்கி மாருத்தன அர்த்தாங்கி சுசரித கோமலாங்கி சாரசாட்சி கிருபாங்கி அப்பாங்கி. அதாவது இந்த பாடல் முழுதுமே இந்த பாரதி தேவியை புரந்தரதாசர் வர்ணிக்கிறார். அவ்வளவுதான், வர்ணனை செய்து வணங்குகிறார். மாருத்தன அர்த்தாங்கி, அதாவது அந்த மாருதி இருக்கிறான் இல்லையா, அதுதான் இந்த முக்கிய பிராணர்னு சொன்னோம் இல்லையா, இவருடைய அம்சம் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாயு இவர் நம்ம ஹனுமன் மாருதி. அதே போல இன்னொரு அம்சம்னு எடுத்தீங்கன்னாக்கா பீமசேனன். அதே போல இன்னொரு அம்சம்னு எடுத்தீங்கன்னா மத்வாச்சாரியார். அவ்வளவுதான். மத்வாச்சாரியார் வேற யாருமே கிடையாது, இந்த முக்கிய பிராணனுடைய ஒரு அவதாரம் தான். அதுதான் மெயின் இது. ஸோ இவர்கள் வந்து அடுத்த பிரம்ம பதவிக்கு போகக்கூடியவர். இப்போ பிரம்மா இருக்கிற அந்த பதவிக்கு போகக்கூடியவர்கள் இவர்கள். ஸோ இங்கே என்ன சொல்றாரு, மாருத்தன அர்த்தாங்கி, அந்த மாருதியின் மனைவியே, அதாவது முக்கிய பிராணரின் ஒரு அம்சமான மாருதியின் மனைவியே, சுசரித கோமலாங்கி, நல்ல சிறப்பான சரித்திரத்தை உடையவளே, கோமலாங்கி, சாரசாட்சி, தாமரையை போன்ற கண்களை உடையவளே, கோமலத்தை போல இருப்பவளே, தாமரையை போல கண்களை உடையவளே, கிருபாங்கி, கிருபை செய்பவளே, எல்லோருக்கும் உன்னை வணங்குபவர்களுக்கெல்லாம் அருள் புரிபவளே, கிருபை நிறைந்தவளே, அபாங்கி அப்படின்னா கடைக்கண்ணால் பார்ப்பவளே அர்த்தம். பக்தர்களை அவள் கடைக்கண்ணால் பார்த்தால் போதும், அவருடைய அருள் கிட்டிவிடும் நமக்கெல்லாம். ஸோ பக்தர்களை கடைக்கண்ணால் பார்ப்பவளே அப்படின்னு அர்த்தம். அபாங்கினா கடைக்கண்ணால் பார்ப்பவளே, உன்னை நான் வணங்குகிறேன். இதை வந்து வீடு வீடுகளிலும் அவளை நாம் எப்பொழுதும் நினைக்க வேண்டும், அவளை நிறுத்த பக்தி செய்ய வேண்டும் என்று புரந்தரதாசர் கூறுகிறார். அதுதான் இந்த ஒரு சரணத்தோட அர்த்தம். இப்போ பாட்டுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். கிங்கினி கிணிபாத பங்கஜ நூபுர கங்கண குண்டலாலாங்கிருத தேகா. அவருடைய அந்த உடலை வர்ணிக்கிறார். எப்படிப்பட்ட உடல்? கிங்கினி கிணிபாத, கிங்கினி கிணி என்ற சப்தம் தருகின்ற சலங்கையை உடைய பாதத்தை உடையவளே. அதுல சலங்கை எப்படி இருக்குங்கிறாரு? பங்கஜ நூபுர, அதாவது தாமரை பூ போன்ற சலங்கையை அணிந்தவளே, அந்த அவள் காலிலே அணிந்திருக்கிற அந்த சதங்கை இருக்கிறதுலே அதில் இருக்கிற அந்த சின்ன சின்ன மணிகள் இருக்கிறதுலே அதெல்லாம் தாமரை பூ ஷேப்பில் இருக்கும். அதான் பங்கஜ நூபுர அப்படின்றார். அதில் இருக்கிற சதங்கைகள் அதெல்லாம் சின்ன சின்ன இது இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து தாமரை ரூபத்திலே இருக்கிறது அப்படின்னு சொல்ல வர்றாரு. ஸோ அது போன்ற சதங்கையை காலிலே அணிந்தவளே, கிண்கிணி என்ற நாதம் வரும்படியாக நடந்து வருபவளே, கங்கண குண்டலாங்கிருத்த தேகா, கங்கணத்தை அறிந்தவளே, குண்டலத்தை அணிந்து கொண்டிருக்கின்ற தேகத்தை உடையவளே, வனப்பான தேகத்தை உடையவளே, நல்ல புனிதமான ஒரு உடலை உடையவளே அப்படின்னு சொல்லி இந்த பாரதி தேவியை அவர் வந்து வணங்கி போற்றுகிறார். இதுதான் இந்த ஒரு சரணத்தோட அர்த்தம். இப்போ பாடுடைய கடைசி சரணத்துக்கு வருவோம். சங்கர சுரவர வந்தித்த சரணே கிங்கிரி புரந்தர விட்டலன கருணே. நான் சொன்னேன் இல்லையா, அந்த படிநிலைகள், ஒவ்வொரு படிநிலையிலும் ஒருவர் இருப்பார். அவருக்கு வந்து அவரை விட இவர் உயர்ந்தவர், இவரை விட உயர்ந்தவர், இதுதான் தாரதமியம். இங்கே வந்து பஞ்சபேத கொள்கையை தான் சொல்றது. இது ஐந்து விதமான பேதங்கள், அதுதான் வந்து மத்துவ மத சித்தாந்தமே. ஜீவக்க ஜீவபேதா, ஜீவக்க ஜடபேதா, அது மாதிரி ஜடக்க ஜடபேதா, அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஐந்து விதமான இது. அதாவது இங்க என்ன சொல்றான்னாக்கா, பரமாத்மா வேறு ஜீவாத்மா வேறு, ரெண்டும் ஒன்றல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தத்துவம். இதுல வந்து படிநிலைகள் உண்டு. ஒவ்வொரு தெய்வங்களும் ஒரு படிநிலையில இருப்பார்கள், ஒவ்வொரு ஆர்டர் இருப்பாங்க இல்லையா, ஒரு டிகிரியில இருப்பாங்க. அப்படி பார்க்கும்பொழுது முதலிலே நான் முதலில் கூறியபடி முழுமுதற் கடவுள் யாரு? ஸ்ரீமன் நாராயணன். அதற்கு பிறகு அவர் தான் சுதந்திரமானவர், அவருக்கு வந்து எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. அடுத்தது லக்ஷ்மி தேவி. லக்ஷ்மி தேவி அசுதந்திரள், அவளுக்கு வந்து அவ்வளவு சுதந்திரமானவள்னு சொல்ல முடியாது. அவளுக்கு பகவானுக்கு இருக்கிற குணங்களிலே நிறைய குணங்கள் இவளுக்கும் இருக்கும், ஆனால் பூரணமாக இருக்காது. இவள் வந்து பகவானை சார்ந்து இருப்பவள். அதற்கு பிறகு ஒருவர் பிரம்மான். பிரம்மான் வந்து பூரணமாக சுதந்திரமான, அவரும் சுதந்திரமானவர் கிடையாது. அவர் வந்து இந்த லட்சுமி தேவியும் இந்த இறைவனையும் சார்ந்திருப்பவர். அதே படிநிலையிலேயே வருபவர் தான் முக்கிய பிராணர், அவர் வந்து இறைவனை சார்ந்திருப்பவர். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா பாரதி தேவி, அதுக்கப்புறம் வாணி தேவி, இவங்கெல்லாம் ஒரே படிநிலையில வரக்கூடியவர்கள். ஸோ அது மாதிரி வரும்பொழுது கருட சேஷனுக்கு அடுத்து வரும்போது பார்த்தீங்கன்னா ருத்ரதேவரு அப்படிம்பாங்க. அதாவது அந்த படிநிலைக்கு கீழே வருவார். அதனால சங்கரர்னு பார்த்தீங்கன்னா சங்கரன்கிறது வேற யாரும் ருத்ரதேவர். இவர் இந்த வாணியை விட இந்த பாரதியை விட அடுத்த படிநிலையில தான் வருகிறார். அதனால தான் சங்கர சுரவர வந்தித்த அப்படின்றார். அந்த சங்கரனால் வணங்கப்படுகின்ற சுரவர அப்படின்னாக்கா தேவர்களால் வணங்கப்படுகின்ற சரணே பாதங்களை உடையவளே, கிங்கிரி புரந்தர விட்டலான கருணே. கிங்கரர்கள்னாக்கா தொண்டர்கள்னு அர்த்தம், அவ்வளவுதான். கிங்கரர்கள்னா அவருடைய சேவகர்கள், தொண்டர்கள்னு அர்த்தம். ஸோ அந்த புரந்தர விட்டலனுடைய தொண்டராக இருப்பவளே கருணை நிரம்பியவளே, உன்னை நான் தினம் தினம் நினைத்து வணங்குகிறேன் அப்படின்னு சொல்றாரு. தின தின மನೆ மನೆ ஒவ்வொரு வீடுகளிலுமே எப்பொழுதுமே தினம் தினம் நினைக்க வேண்டும், இந்த பாரதி தேவியை நினைக்க வேண்டும், அவள் அருளை பெற வேண்டும் என்று புரந்தரதாசர் சொல்றார். அதனால இந்த இடத்துல புரந்தர விட்டலா அப்படிங்கிற அவருடைய அங்கத்தை கொண்டு வந்து இந்த பாடலை முடித்திருக்கிறார். ஸோ இந்த மத்துவ மத சித்தாந்தத்துக்கு சம்பந்தப்பட்ட பாடல் இது. இது அந்த விதத்திலே பார்க்கும்பொழுது மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். இது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு என்ன ஆகும்னா, நார்மலான ஒரு இதில் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பாரதி தேவினா நம்ம சரஸ்வதி தேவின்னு போயிடுவோம். இல்லை, இது சரஸ்வதி தேவி கிடையாது. இந்த பாரதி தேவிங்கிறது முக்கிய பிராணனுடைய மனைவி. இது வந்து மத்துவ சித்தாந்தத்தின்படி வருவது. இந்த இப்போ தாசர்கள் எல்லாம் மத்துவ சித்தாந்தத்தை பின்பற்றுபவர்கள். ஸோ அந்த வழியில தான் இந்த பாடல்களை எழுதுவார்கள். ஸோ ஒரு அருமையான புரந்தரதாசருடைய பாடலை கேட்டோம். அதே மாதிரி இது போன்ற மற்ற பாடல்களும் போட ட்ரை பண்ணுறோம். நம்ம மத்துவ சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்ட பாடல்கள் நிறைய இருக்கிறது. அதை போடுவதற்கு ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன். நம்ம நங்கநல்லூர் பாலாஜி அவர்களிடம் நான் அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கேன். அவருக்கு வந்து நிறைய இது பழைய ஞானமுடையவர். அவர் இந்த மாதிரி நிறைய பாடல்கள் வைத்திருக்கிறார். அந்த பாடலை போடலாம்னு அவர்கிட்ட நான் கேட்டிருக்கேன். அவர் அந்த பாடல்களை தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஸோ இது போன்ற பாடல்களும் இனிமேல் காலங்களில் நான் போடுவதற்கு முயற்சி செய்கிறேன் என்று கூறி இந்த எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் சேலம் பாலாஜி. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தா.